Hi friends, வணக்கம். உங்கள் அட்வொகேட் பிரபு. இன்னைக்கு நம்ம SattaMedai YouTube சேனல்ல சிவகங்கையை சேர்ந்த ஒரு பிரபலமான இரண்டு ரவுடிகளை பற்றி தான் பார்க்க போறோம். அதுவும் என்கவுண்டரால் இறந்தவங்க. இது வந்து போலீஸை கை வச்சா என்ன ஆகும், அவங்களுக்கு அது வந்து ஒரு தேன் கூட்டை கலைக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லி போலீஸை கை வச்சா அவங்க நிலைமை, ரவுடிகளோட நிலைமை என்ன ஆகுன்றதுக்கு இவருடைய கதை பயங்கரமான எக்ஸாம்பிளாக இருக்கும். சின்ன வயசுல எப்படி லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணாங்க, எந்த மாதிரி ஆகணும்னு ஸ்டார்ட் பண்ணாங்க, ஆனால் அந்த கத்தி எடுத்ததுனால அவங்க லைஃப் எப்படி முடிஞ்சிச்சுன்ற விதமாக தான் இன்னைக்கு நம்ம ஸ்டோரி பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம SattaMedai YouTube சேனலில் சிவகங்கை ரவுடி வால் பிரபு மற்றும் கஜா பாரதி இவங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளோட SattaMedai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பாருங்க, பெல் பட்டன் நமக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா, யார்இந்த சிவகங்கை ரவுடி வால் பிரபு மற்றும் கஜாபாரதி எந்த ஊரை சேர்ந்தவன் பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் புதுக்குளம் பகுதியை சேர்ந்த முத்துத்தேவன் சரஸ்வதி தம்பதியரின் மகன் தான் இந்த பிரபாகரன் என்கிற வால் பிரபு. கூட பிறந்தது பார்த்தீங்கன்னா இரண்டு அக்கா இரண்டு அண்ணன்கள். அதே புதுக்குளம் பகுதியை சேர்ந்த மருது செங்கவளம் இந்த தம்பதியரின் மகன் தான் பாரதி என்கிற கஜாபாரதி. பிரபுவும் பாரதியும் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்தே ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. ஒரே ஸ்கூலில் தான் படிச்சிருக்காங்க. 10th வரைக்கும் தான் படிச்சிருக்காங்க. 10th படிக்கும்போதே பார்த்தீங்கன்னா நண்பர்களாக, அதாவது ஒரு நண்பருக்காக ஒரு கொலை வழக்கு ஏறுறாங்க. படிப்பு பாதியிலே முடியுது. படிக்கிற பழக்க வழக்கம் வந்து அதிகமாகுது. பசங்க பழக்க வழக்கம், அதாவது சிவகங்கை மாவட்டத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய பசங்களை கொண்ட ரவுடி இவர்னு சொல்லலாம், இவரை தான் சொல்லலாம். படிப்பு பாதியில நின்றது. நண்பர்களுக்காக பல கொலை வழக்கு, பல கொலை முயற்சி வழக்குன்னு வாங்குறாரு. மொத்தம் 36 வழக்கு இவர் மீது பதியப்படுது. மதுரை, சிவகங்கை, திருச்சி, ஆந்திரா, மும்பை, நெல்லைன்னு சொல்லி எல்லா ஊர்லேயும் வாங்குறாரு. மும்பையில் வந்து அக்காவை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கனால எப்போனா அப்ஸ்காண்டு போகும்போது அங்கே மும்பையில் போய் இருந்துருது. இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே நட்பு வட்டாரத்துக்காக ஏதாவது ஒரு கொலைகள் அது மாதிரி பண்ணிடுது. எல்லா ஊர்லேயுமே கொலை முயற்சி வழக்கு நிறைய வாங்குறாரு. இவர் சின்ன வயசுல பார்த்தீங்கன்னா கேப்டன் பிரபாகரன் மாதிரி நம்ம நல்லா போலீஸில் ஆகணும், ஆர்மியில் சேரணும், நல்லா படிக்கணும்னு சொல்லி பசங்ககிட்டலாம் அப்படி தான் பேசுவாராம். பசங்ககிட்டயும் சொல்லுவாராம், நல்லா படிங்கடா, எல்லாம் நல்ல நிலைமையில வரணும்னு சொல்லி நல்லா அட்வைஸ்லாம் பண்ணுவாராம். ஆனால் இவரோட நிலைமை எப்படி மாறி போச்சு ரவுடிஸ்லன்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மொத்த ஊரையுமே கண்ட்ரோலில் வைக்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. எங்கே கட்ட பஞ்சாயத்து நடந்தாலும் பிரபுவும் பாரதி தான் தலைமையில் இருக்கிற மாதிரி தான் ஆகிப்போச்சு. இவங்க சொல்கிறதான் தீர்ப்பு, இவங்க சொல்கிறது தான் அங்கே டிசிஷனாகவே எடுப்பாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸ் ஆகியிருக்காங்க குறுகிய காலகட்டத்திலேயே. 2004லேருந்து 2012 வரை பார்த்தீங்கன்னா மொத்த மாவட்டத்தையுமே கண்ட்ரோலில் வச்சிருக்கிற பிரபு போலீஸுக்கும் பெரிய சவாலாக மாறுறாரு.
வழக்கு எதுவும் அட்டன் பண்றது இல்லைன்னா எப்பயும் அப்ஸ்காண்ட் அப்ஸ்கான்னு சொல்லி எப்பயுமே பாதி நாள் அப்ஸ்கான் தான் இருப்பார். இதனால மானாமதுரை சிப்காட் போலீஸ் ஸ்டேஷனுடைய எஸ்ஐ அல்லிராணின்றவங்க என்ன பண்ணியிருக்காங்க, பிரபுவோடைய அப்பா வண்டியில் ஏற்றி ஸ்டேஷனுக்கு கொண்டு போயிறாங்க. இவர் வந்து பெரும் சவாலா மாதிரி இருக்கு இவருக்கு. இது நேராக போயிட்டு அந்த எஸ்ஐ போட்டு செம்ம அடி அடிச்சு அசிங்கப்பத்தியே விட்டுக்கிறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு எஸ்ஐ மானாமதுரை சிப்காட் ஸ்டேஷன் உள்ள எஸ்ஐ ராஜேஷ்ன்றவர் என்ன பண்றாரு பார்த்தீங்கன்னா, புல்லட்லாம் வந்து கெத்தா வந்து மிரட்டுகிறார் போலது பயங்கரமா இவங்களை, என்ன கட்ட பஞ்சாயத்து பண்ணுறீங்களா, ஒழுங்கா இதெல்லாம் அட்டன் பண்ண மாட்டேன்னு சொல்லி வீட்டுக்கு போய் மிரட்டுகிறார் இவர். அதனால என்ன பண்ணிட்டாங்க, அவருடைய புல்லட்டையும் கொளுத்திருக்கிறாங்க. போலீஸ்காருக்கு ரொம்ப சவாலாக மாறுறாரு. என்னடா இது 1 2 2 போலீஸ் இப்படி இப்படி கலாய்ச்சி விட்டுருக்காருன்னு சொல்லி போலீஸ்காருக்கு பயங்கர சவாலாகுது, பிடிக்கவும் முடியல இவர். இந்த சூழ்நிலையில தான் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியை சேர்ந்த தவசிப்பால் என்பவரது மகன் ஆல்வின் சுதன் அப்படின்ற ஒரு இளம் வயது எஸ்ஐ திருப்பாச்சேத்தி ஸ்டேஷனுக்கு எஸ்ஐயா வராரு. நிறைய முறை பிரபு பாரதிக்கும் எஸ்ஐ ஆல்வின் சுதனுக்கும் மோதல் வருது. பல முறை கட்ட பஞ்சாயத்து பண்ணும்போது உள்ள பூடுறாரு, வான் பண்ணி வான் பண்ணி அனுப்புறாரு எஸ்ஐ ஆல்வின் சுதன். தேவையில்லாத வேலை பார்த்துங்கிறீங்க அவங்க தான் உங்களுக்கு சொல்லி வான் பண்றாரு. இந்த சூழல தான் பார்த்தீங்கன்னா மருது பாண்டியர் குரு பூஜை வருது. வேம்பத்தூர் அப்படின்னு ஒரு இடத்துல தேவர் சிலை வைக்கிறதுக்கு நிறைய உதவி பண்றாரு, நிறைய ஸ்டெப் எடுத்திருக்காரு பிரபு. என்ன பண்றாரு, மருதுபாண்டி சிலையில போர்டு வைக்கிற ஒரு பிரச்சனை இல்லை, முளக்குளம் அப்படின்னு இடத்தை சேர்ந்த செல்வபாண்டியன் என்பவருக்கும் பிரபுவிற்கும் பிரச்சனை வருது. நீ வேம்பத்தூர்காரனே கிடையாது, நீ ஏன் வந்து இங்க இந்த ஊருக்கு வர, நீ புதுக்குளத்துக்காரன் தானே, நீ எதுக்கு பண்றனவே. அவர் என்ன சொல்றாரு, தேவர் சிலைக்கு யார் பண்ணா என்ன, எந்த ஊர் பண்ணா என்ன, எந்த ஊர்ல இருந்தாலும் இந்த ஊர் பண்ணக்கூடாதுன்னு இருக்கான்னு சொல்லி வாக்குவாதம் ஆகுது. அதில் செல்வபாண்டியன் வார்த்தையை விட்டுறாரு. ஒரு மாதிரி வயசுல பெரியவர் இருந்தாலும் வார்த்தையை விட்டுறாரு. பிரபு என்ன பண்றாரு, டக்குன்னு அடிச்சிடறாரு. அடிச்சுட்டு என்ன பண்றாரு, இதே மாதிரி வேலை பார்த்துருந்தேன்னா எல்லாம் போய் சேர்ற மாதிரி நீ போய் சேர்ந்துருன்னு சொல்லி ஒரு கொலை மிரட்டல் விட்டு அங்கேருந்து சொந்த ஊருக்கு போயிடுறாரு, புதுக்குளம் போயிடுறாரு அங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா தேவர் ஜெயந்தி, அக்டோபர் 27 2012 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா தேவர் குரு பூஜை. வேம்பத்தூர் அப்படின்னு ஒரு இடத்துல தேவர் சிலைக்கு மாலை போடுறதுக்கு போறாரு பிரபு. பிரபு பாரதி கூட ஒரு 50 பேர் போறாங்க. எஸ்ஐ ஆல்வின் சுதன் வந்து பந்தோபஸ்துல இருக்காரு அங்க. செல்லப்பாண்டி என்ன பண்றாரு, எஸ்ஐ கிட்ட போயிட்டு, சார் இந்த மாதிரி நேற்று போட்டு அஷ்டா என்ன அஷ்டாரு, நான் இது கேளுங்க சார்னவே. இவர் என்ன பண்றாரு, கூப்பிட்டு, நீ என்ன பெரிய ரவுடியா, இந்த வயசுலயே உனக்கு இவ்வளோ கட்ட பஞ்சாயத்து கேட்குதா, உனக்கு என்ன இவ்வளோ கண்ட்ரோல் வச்சிருக்கேன்? அப்படிலாம் இல்லை சார். இவர் ஃபர்ஸ்ட் சாப்பிட்டா தான் பேசுகிறார் பிரபு. அப்படிலாம் இல்லை சார், நேற்று இந்த மாதிரி பேசணும், அவர் வார்த்தையை விட்டார், அதான் அஷ்டம் நான் சொல்லுவேன், நீ அச்சிருவேன்னு சொல்லி பட்டால் என்ன பண்றாரு எஸ்ஐ எல்லாரும் முன்னாடியும் பலாரும் கடத்தில் அடிச்சிடறாரு. உதடுல இருந்து ரத்தம் ஊத்துது. ரத்தம் பார்த்த வேகத்தில் என்ன பண்ணாரு, என்னையே அடிச்சியான்னு சொல்லி எஸ்ஐ போட்டு அடிக்கிறாரு. எஸ்ஐ அடிச்சுன்னு ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சின்னு கீழே உருடுறாங்க. கரெக்டாக இடுப்புல இந்த பிச்சாகத்தை எடுத்து என்ன பண்ணிடுறாரு, குத்திடுறாரு. எஸ்ஐ ஆல்வின் சுதன் குத்திடுறாரு. பாரதி என்ன பண்றாரு, கள்ள தூக்கி தலையில போட்டுறாரு. கொஞ்சம் ஹாஸ்பிட்டலுக்கு போற வழியிலே பார்த்தீங்கன்னா எஸ்ஐ காலி, அந்த இடத்துலயே எஸ்ஐ இறந்துறாரு. இடமே பயங்கர கலவரமா மாறுது. போலீஸ் ஜீப்பெல்லாம் அடிச்சு உடைக்கிறாங்க, போலீஸ் வாகனத்தெல்லாம் தூக்கி ஆத்துல தள்ளி விடுறாங்க, கள்ள தூக்கி அடிக்கிறாங்க போலீஸ் மேல. போலீஸுக்கும் இவங்க கூட இருந்த எல்லாருக்குமே சண்டை, பாரதி கூட இருந்த எல்லாருக்கூடயும் போலீஸுக்கும் பயங்கர சண்டை.
நிறைய வாகனங்கள் அடித்து நொறுக்கப்பட்டது. புதுக்குளம் ஊரையே என்ன பண்றாங்க பார்த்தீங்கன்னா போலீஸ்காரங்க அடித்து நொறுக்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 37 பேர் மேல வழக்கு பதியப்படுகிறது. தமிழ்நாடு முழுக்க இந்த செய்தி வந்து ரொம்ப பரபரப்பாக பேசப்படுது. இந்த மாதிரி பிரபு என்பவரும் பாரதி என்பவரும் சேர்ந்து எஸ்ஐ ஒருத்தர் கொண்டுட்டாங்கன்னு சொல்லி தமிழ்நாடு முழுக்க பயங்கர பரபரப்பாக பேசப்படுது. கரெக்டாக புதுக்குளம் ஊரே போலீஸ்காரங்க அடிச்சு காலி பண்றாங்க. அந்த ஊர்ல பார்த்தீங்கன்னா எல்லாருமே தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தான். அதனால என்ன பண்றாங்க, மொத்த பேரும் அடிச்சு காலி பண்றாங்க. எல்லாருமே ஊரை விட்டு உயிரை காப்பாற்றுறதுக்காக ஊரை விட்டு ஓடுறாங்க எல்லாம். அந்த அதே மாதிரி பிரபுவோட வீட்லயும் போயிட்டு காவல்துறை பயங்கர டார்ச்சர். வீட்டில் எல்லாரும் ஆம்பளைங்க பொம்பளைங்க எல்லாரும் பயங்கர டார்ச்சர் பண்றாங்க. இந்த மேட்டர் பிரபுக்கும் போகுது. டிஎஸ்பி மங்களேஸ்வரன் தலைமையில 10 தனிப்படைகள் அமைக்கப்படுது. எல்லாரையும் தூக்கு பாக்குறாங்க, நிறைய பேரை தூக்குறாங்க. ஆனால் இவங்களை பிடிக்க முடியல. நவம்பர் 6ஆம் தேதி என்ன பண்றாரு, பிரபுவும் பாரதி மற்றும் ஒரு 2 பேர் திருப்பூர் நீதிமன்றத்தில் சரணடைகிறாங்க. மதுரை மத்திய சிறையில் அடைக்கப்படுறாங்க. பிரபுவுக்கும் பாரதியும் மட்டும் குண்டாஸ் போடுறாங்க. சிவகங்கை போலீசார் என்ன பண்றாங்க, பாரதியையும் பிரபுவையும் கஸ்டடி எடுக்கணும், விசாரிக்கணும்னு சொல்லி சிவகங்கை நீதிமன்றத்தில் மனு போடுறாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா ஆயுதப்படை போலீசார் சித்திரவேல் மற்றும் போலீசார் வேனில் அழைத்து அழைத்து கூட்டின்னு வராங்க. மதுரை வழியாக கூட்டின்னு வராங்க. Madurai Walkers Club KK Nagar அருகே வரும்போது பார்த்தீங்கன்னா பிரபு பாரதி இருவரும் சித்திரவேல் மற்றும் போலீசார் எல்லாரையும் தாக்கி விட்டு தப்பி ஓட்டாங்க அப்படின்னு சொல்லி அதாவது இது வரைக்கும் நம்ம சொன்னது வந்து வேற கதை. இப்போ சொல்ல போற கதை 2-3 கதை வரும். இதுல எப்படியோ 2 பேரும் என்கவுண்டர்ல போட்டாங்க. இது ஒரு கதை என்னன்னா, வரும்பொழுது ரெண்டு பேரும் போலீஸ்க்கு பெரிய ஜீப்பில் தான் வந்திருப்பாங்க. 2 பேரும் நொட்டோரியஸ் அப்படின்னு தெரியும். 2 பேரும் அடிச்சு என்ன பண்றாங்க, தப்பே ஓட்டாங்களாம். அண்ணா நகர் போலீசார் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. பிரபுவையும் பாரதி இருவரையும் தேடி வந்தனர். மதுரை மாநகர காவல் அண்ணா நகர் பகுதி உதய ஆணையராக இருந்த என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் வெள்ளத்துறை என்ன பண்றாங்க, டக்குன்னு மாத்துறாங்க. இங்க உடனே மாத்தி என்ன பண்றாங்க, மானாமதுரை டிஎஸ்பியா நியமிக்கிறாங்க. பலப்படுத்துறாங்க தேடுதல் வேட்டை எங்க இருக்காங்கன்னு சொல்லி. மானாமதுரை அருகே தீர்த்தாங்கோட்டை அப்படின்ற ஒரு இடத்துல இருவரும் பதுங்கி இருக்கிறதாக தகவல் தெரியுது. நாங்கள் எல்லாருமே சேர்ந்து போனோம். டிஎஸ்பி வெள்ளத்துறை தலைமையில் அங்கே சென்றோம். அங்கே போனால் பார்த்தீங்கன்னா டூ வீலரில் எஸ்கேப் ஆக பார்த்தாங்க. அங்கே குடிக்க போனோம், பெட்ரோல் குண்டுகளை வீசினாங்க. மோட்டார் சைக்கிள் தப்பாக போனாங்க. எங்கள் ரெண்டு எஸ்ஐ வெட்டிட்டாங்க. ஒரு எஸ்ஐயும் 2 போலீஸையும் வெட்டிட்டாங்க. ஏற்கனவே ஒரு எஸ்ஐயை கொண்டுறாங்க. திருப்பி ஒரு எஸ்ஐ திருப்பி ஒரு இடத்துல வந்து அந்த ஆயுதப்படை சேர்ந்த ஒருத்தர் அவரையும் வெட்டாங்களாம். திருப்பி இவரையும் வெட்டிட்டாங்க, எஸ்ஐ வெட்டாங்க. அதனால நாங்கள் வந்து இருவரையும் நாங்கள் வந்து வேற வழி இல்லாமல் வந்து நாங்கள் சுட்டுட்டோம் அப்படின்னு ஒரு கதை இருக்குது. இன்னொரு கதை என்னன்னா, இவங்க 2 பேருக்குமே 2004 2010 கேஸ் இருக்கு. அதை அட்டன் பண்றதுக்கு காவல்துறை கூட்டிட்டு போனாங்க கோர்ட்டுக்கு, சிவகங்கை கோர்ட்டுக்கு. அந்த வழியா போயிட்டு இருக்கும்போது தான் இவங்க எஸ்கேப் ஆனாங்க. அதுக்கு எஸ்கேப் ஆகும்போது வெடிகுண்டு போட்டாங்க. எல்லாம் இந்த கதையெல்லாம் சொன்னாங்க. இன்னொரு கதை என்னன்னா, வண்டியில போயிட்டே இருக்கும்போது மதுரை தாண்டும் போது இவருக்கு நெஞ்சு வலி வந்த மாதிரி பிரபு சொன்ன மாதிரியும், அதுக்காக ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ண போன மாதிரியும், அதுக்குள்ள இவங்க 2 பேரும் எஸ்கேப் ஆன மாதிரியும், போலீஸ்காரங்களை வெட்டின மாதிரியும் எல்லா கதையும் உண்டு. ஆனா சில ஊர்க்காரங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்ல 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 இவங்களை வந்து என்கவுண்டர் பண்ணது உண்மை, இவங்க வெட்டினது குத்துனது அதெல்லாம் கிடையாது. ஆக்சுவலா இந்த இந்த பிரச்சனைக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா இவர் திருந்துறதா இருந்துச்சு. பல இளைஞர்கிட்ட சொன்னார், நான் தான் என் வாழ்க்கை போயிடுச்சு, இதுக்கப்புறம் யாரும் இப்படி பண்ணக்கூடாது, நல்லபடியா வாழணும், கத்தி எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி பல இளைஞர்களுக்கு அட்வைஸ் பண்ண மாதிரியும், நிறைய பேரை படிக்க வச்ச மாதிரியும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எஸ்ஐ ஆல்வின்சன் வந்ததுக்கப்புறம் நிறைய பொய் வழக்குகள் இவர் மேலே போட்ட மாதிரியும், ரொம்ப காண்டான மாதிரியும் நிறைய முறை பிரச்சனைகள் வந்ததாகவும், அதனால எப்படி இருந்தாலும் போலீஸ்காரில் கையை வச்சா சும்மா இருக்க மாட்டாங்க, என்கவுண்டர் அவங்களுக்கே தெரியும். கோவத்துல இவர் கத்தி எடுத்து வெட்டிட்டாரு, அவரும் கல் எடுத்து போட்டாரு, கொன்னுட்டாங்க.
இது மாதிரி நிறைய கதைகள் கதையில் இருக்கு. ஆனால் சிலர் என்ன சொல்றாங்கன்னா, என்கவுண்டர் பண்ணது உண்மை, இவங்க போய் உள்ள போனது உண்மை, குண்டாஸ் போட்டது உண்மை, அங்கேருந்து கேஸுக்கு இருந்தது உண்மை. ஆனால் என்கவுண்டர் பண்ணுவோம்னு சொல்லி நிற்க வச்சு தான் பண்ணாங்க. நிற்க வச்சு பண்ணும்போது நான் நெஞ்ச நிமித்தத்தை நெஞ்சில் தான் வாங்குவேன் குண்டு, பின்முதுகு காட்ட மாட்டேன்னு அவர் சொன்னதாகவும், அது மட்டும் இல்லாமல் என்னை கொலை பண்ணுங்க தயவு செய்து, என் நண்பன் என்ன பண்ணா அவனை கொலை பண்ணாதீங்கன்னு சொன்னதாகவும், காவல்துறை அது எப்படி நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணீங்க அவனை மட்டும் எப்படி விடுவேன்னு சொல்லி சொன்னதாகவும், இவர் லாஸ்ட்டாக என் குழந்தைய நான் பார்க்கணும் அப்படின்னு பிரபு கேட்டதாகவும், அதுக்கும் பெர்மிஷன் கொடுக்காம நிற்க வச்சு இரண்டு பேரையும் என்கவுண்டர் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி சில பேர் சொல்றாங்க. இதுல வந்து கதை திரைக்கதை வசனம்லாம் காவல்துறை நல்லா பண்ணுவாங்கன்னு நம்மளுக்கும் தெரியும். இதே அதே மாதிரி இதுவும் உண்மையா அப்படின்ற கதை நமக்கு தெரியாது. எல்லாருமே சொல்றதை வச்சு நம்ம சொல்றோம். ஆனால் என்கவுண்டர் பண்ணும்பொழுது அவர் குழந்தையை தேடியதாகவும், அது மட்டும் இல்லாமல் என் நண்பனை கொலை செய்ய வேண்டாம், நீங்கள் அவரை கொலை செய்யாதீங்க, பாரதியை கொலை செய்ய வேண்டாம்னு சொன்னதாகவும் சொல்றாங்க. எப்படியோ கொண்டு விட்டாங்க. நவம்பர் 30ஆம் தேதி ரெண்டு பேரையும் என்கவுண்டர் பண்ணிட்டாங்க. அந்த ஊர் ராமநாதபுரம் சரக டிஐஜி ராமசுப்ரமணியன் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்கள் உயிரை காப்பாற்றுவதற்காக நாங்கள் பண்ணோம் அப்படின்னு. இதுல என்னன்னா, எஸ்ஐ மேல கையை வச்சது மொதல் தப்பு. ஒரு போலீஸ் அதிகாரி, ஒரு இளம் எஸ்ஐ, அவர் மேல கையை வச்சா டிபார்ட்மெண்ட் சும்மா இருக்காதுங்கிறது இது எல்லாருக்குமே ஒரு பாடம். இன்னொன்று, லைஃப்ல சின்ன வயசுல நல்லா படிச்சு பெரிய ஆளாக வேண்டிய வயசுல தேவையில்லாம நண்பர்களுக்காக போனேன், கத்தி எடுத்தேன்னு போய் ஒரு வாழ்க்கையே மாறி போய் என்கவுண்டர் லிஸ்ட்ல வந்து நிக்குது. இவங்களுடைய வாழ்க்கையும் எல்லாருக்கும் ஒரு பாடம். ரவுடிசம் வேண்டாம் என்பதுக்கும் ஒரு பாடம். காவல்துறையை நம்ம கலாய்ச்சோம், காவல்துறை மேல கையை வச்சா நம்ம காலி பண்ணுவாங்கிறதுக்கும் இது ஒரு பாடம். ஏன்னா இது எல்லாமே நான் பயங்கர இவங்க சொன்ன கதைகள் எல்லாமே நிறைய மாறி மாறி இருக்கு. அண்ணா நகர் போலீஸ்ல கேஸ் போட்டாங்கன்றது, வழக்கு பதிவு செஞ்சாங்க, இவங்க எஸ்கேப் ஆனான்றாங்க. ஆனால் அங்கே வழக்கு பதிவு செஞ்சாங்கன்றது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இந்த மாதிரி நிறைய கேள்விக்குறி. எப்படியோ சிம்பிள் ஒரே வார்த்தை, போலீஸ்காரங்களை கையை வச்சா தூக்கி மணிக்கு வச்சு சுட்டாங்க, முடிஞ்சு போச்சு. அதனால தயவு செய்து ரவுடிஸ்ல இறங்காதீங்க. காவல்துறை நீதித்துறை தான் அட்டானமஸ் பவர், அதுக்கு மீறி யாருமே எதுவும் கிடையாதுன்றதுக்காக தான் இந்த காணொலி. இவ்வளவுதான் சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த வால் பிரபு மற்றும் கஜா பாரதி அவர் பற்றிய காணொலி. மீண்டும் அடுத்த காணொலி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட SattaMedai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பாருங்க, பெல் பட்டன் நமக்கு ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த காணொலி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
Our YouTube channel SattaMedai does not promote or encourage any illegal activities or rowdyism. The content expressed by the speaker may not be 100% true. The news gathered from television, magazine and by reading books were expressed by the speaker. The video from the channel doesn't hurt anyone personally. The speaker doesn't speak with his own thoughts and ideas. The speaker's intention is to explain the life history of Dadas and rowdies to the youngster so that they will not get into their life in future. M.H. Prabhu, PEBL, Advocate, Madras High Court. நம் SattaMedai YouTube சேனலில் பேசப்படும் நபர்களின் வாழ்க்கை முறை சிந்திப்பதற்கே. தொலைக்காட்சி வாயிலாக பார்த்தும், புத்தகத்தில் படித்தும், பத்திரிகை செய்திகளில் கண்டதும் மட்டுமே. 100% உண்மை என்று கூறுதல் இயலாது. நம் சேனலில் வரும் காணொலிகள் யார் மனதையும் புண்படுத்த அல்ல, பேச்சாளரின் தனிப்பட்ட கருத்தும் அல்ல. இன்றைய இளைஞர்களுக்கு தாதாக்களின் மற்றும் ரவுடிகளின் வாழ்க்கை முறையை உணர்த்தி அவர்களை நல்வழிப்படுத்துவதே எங்களது குறிக்கோளாகும். மு. இ. பிரபு, PEBL, வழக்கறிஞர், சென்னை உயர்நீதிமன்றம்.